புதுச்சேரி முத்தரையர் பாளையம் இளங்கோவடிகள் அரசு பள்ளியில் விளையாட்டில் மாணவர்கள் வெற்றி பெற இயற்பியலின் பங்கு குறித்து செயல் விளக்கம் நிகழ்ச்சி நடந்தது. இதில் கிரிக்கெட், கால்பந்து, பளு தூக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. பிளஸ் டூ மாணவர்கள் காவியா, கிஷோர், வாகீசன், மாதவன், பரமேஸ்வரன் உள்ளிட்டோர் செயல் விளக்கம் அளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி துணை முதல்வர் கோகிலாம்பாள், இயற்பியல் ஆசிரியர் ஸ்ரீராம், உடற்கல்வி ஆசிரியர் சக்திவேல், கலியுவராஜா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு முன்னாடி எங்களுடைய பள்ளியினுடைய தலைமை விஷனரி லீடர் திருமதி கோகிலாம்பாள் அவர்கள் எங்களை கூப்பிட்டு, விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கிற பிள்ளைங்க படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க, படிப்பில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைங்க பிள்ளைங்க விளையாட்டில் ஆர்வம் இருக்குது, இந்த கேப்பை வந்து சமன் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், இயற்பியல் வந்து விளையாட்டில் வந்து நாங்கள் புகுத்த ஆரம்பித்தோம். அதில் ரொம்ப அற்புதமான ஒரு விளைவுகள் எங்களுக்கு மாணவர்கள் இடத்துல அந்த விளையாட்டுலையும் கிடைச்சது, படிப்புலையும் கிடைச்சது, வகுப்பறை, பள்ளி வளாகத்தில் இதில் எல்லாத்துலேயுமே அவங்கக்கிட்ட ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ். அப்போ அவங்க ஒரு நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபுட்பாலில் இப்போ ரொனால்டோ, கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவர் எப்படி கோல் அடிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த மாணவர்களுடைய எமோஷன், அந்த எமோஷனை நாங்கள் வந்து கற்றல் கற்பித்தலில் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி அவங்க வந்து விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து ஸ்பின் பவுலிங் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத எங்களுடைய ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் கூட, அதாவது cooperative and collaborative education is to be the highest form of education. அதை கூட்டு முயற்சியில் வருகின்ற ஒரு கற்றல் கற்பித்தல் மிகுந்த நல்ல விளைவுகளை கொடுக்கும் அப்படின்றத எங்களுக்கு இந்த எங்களுடைய கல்வித்துறை எங்களுக்கு எங்களை பல ட்ரைனிங் மூலியமாக எங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கு. அதை நாங்கள் வந்து இங்கே வந்து செயல்படுத்தணும். இதுக்கு வந்து அதிகமாக ஊக்கம் கொடுத்தவங்க, இதை வந்து செயல் சொன்னவங்க எங்களுடைய பள்ளி துணை முதல்வர் அவர்கள். ரொம்ப அமேசிங்காக இருந்தது எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுடைய பர்ஃபார்மன்ஸ். உதாரணமாக கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலர்ஸ் ரொம்ப நல்ல ஸ்பின் பவுலர்ஸ். இந்த ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்ன ஃபிசிக்ஸ் இருக்குது அப்படின்றத கிரவுண்ட் ஃபோர்ஸ்லேருந்து நியூட்டன்ஸ் லாவை கவர் பண்ணியிருக்கோம், பர்னோலிஸ் பிரின்சிபலை கவர் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்க, லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டமை கவர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி மேக்னஸ் எஃபெக்டை கவர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க வந்து தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய அட்டென்ஷன் வேறு எதுலையும் டைவர்ட் ஆகல. இப்போதைக்கு சோஷியல் மீடியா நிறைய இருக்குது. அந்த சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஸ்டடீஸ் வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் ஃபுல்லாக வந்து ஒன்லி எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படின்றத ஒரு நல்ல பாசிட்டிவ் டேர்ன் இருந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். எங்கள் டீம் வந்து ஒரு அற்புதமான டீம். இந்த டீம் வந்து எங்கள் மாணவர்களிடத்துல அவங்களுடைய கல்வியினுடைய திறனையும் விளையாட்டினுடைய திறனையும் மேம்படுத்தி இருக்கிறதுல நாங்கள் கண்கூடாக காண்றோம். நீங்களும் பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் எங்களை வழிகாட்டி கொண்டு வந்தது எங்களுடைய பள்ளி தலைமை திருமதி துணை முதல்வர் திருமதி கோகிலாம்பாள் அவர்கள்.
டாபிக் வந்து ஸ்பின் டு வின். இது மூலிமா நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸையும் ஃபிசிக்ஸையும் மிங்கிள் பண்ணி நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இது வந்து ஸ்பின் டு வின்ன்றது ஒரு பால் வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறதும் ஸ்பின் ஆகி அடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இதில் வந்து நைன்டீன் நைன்ட்டி ஒனில் ரியலாக நடந்த ஒரு இன்சிடென்ட், கார்ப கார்பல்ஸ் ரொபல் ரொபோட்டோ கார்லஸ் வந்து அதை ரியலாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மலாக மேலே பண்ண முடியாது. இது வந்து நம்ம ஸ்பின் ஆகி பண்ணுறது வந்து இது வந்து எங்கள் ஃபிசிக்ஸ் சார் வந்து ஸ்ரீராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இது இது பண்ணுறது மூலிமா எங்களுக்கு வந்து லெசனை வந்து கிளியராக புரிஞ்சிக்க முடியும். ஸ்போர்ட்ஸையும் ஃபிசிக்ஸையும் மிங்கிள் பண்ணினால எங்களுக்கு நிறைய கிளியராக தெரியும். நம்ம நம்ம இந்தியாவில் வந்து ஸ்டேட் லெவல்லையோ நேஷ்னல் அளவுலேயோ நம்ம ஸ்போர்ட்ஸில் அதிகமாக யாருமே அச்சீவ் பண்ண முடியல. அதில் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிற சயின்ஸை வந்து யாருமே புரிஞ்சிக்கலை. ஸ்போர்ட்ஸில் இருக்கிற சயின்ஸையும் ஃபிசிக்ஸையும் இல்லை இன்வால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது.